வணக்கம் நண்பர்களே, ஆன்லைன் மூலமாக வில்லங்க சான்று அப்ளை செய்வது எப்படி மற்றும் அதற்கான கட்டணத்தையும் ஆன்லைன் மூலமாகவே செலுத்துவது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TN Reginet type பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணுங்கள். என்ட்ரு கொடுத்த உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வெப்சைட் வரும், செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வமான பத்திரப்பதிவுத்துறையின் இணையதளம். இந்த இணையதளத்துக்கு உள்ளே வந்த உடனே லாகின் செக்ஷன் இருக்கும். அதில் உங்களோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு, அதுக்கான கேப்சா கோடு எல்லாத்தையும் என்டர் பண்ணிவிட்டு சைன்இன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. சைன்இன் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு எதுவும் நீங்கள் கிரியேட் பண்ணல, அக்கௌண்ட் எதுவும் கிரியேட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இதில் ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதில் லாகின் டீட்டெயில்ஸ் இருக்கும். User type citizen, document writer, advocate, society registration, firm registration. இதில் நீங்கள் சிட்டிசன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்க. அதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு என்ன யூசர் நேம் தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. யூசர் நேம், உங்களுக்கான பாஸ்வேர்டு, மறுபடியும் செகண்ட் டைம் உங்கள் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட் கொஸ்டின் வரும். இந்த சீக்ரெட் கொஸ்டினை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. எல்லாம் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில், அதில் உங்களோட தலைப்பு எழுத்து மிஸ்டர் மிஸ்ஸஸ் அதெல்லாம் இருக்கும், அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் email address, first name, middle name எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே என்டர் கொடுத்துருங்க. Phone number, date of birth எல்லாம் என்டர் கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு identification number, Aadhaar number, PAN card number அந்த மாதிரி ஒன்று கேட்கும். நார்மலாக நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அட்ரஸுங்கிற செக்ஷனில் உங்களோட வீட்டு அட்ரஸை கொடுத்துருங்க. கடைசி கேப்சா கோடு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மொபைலில் ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே நீங்கள் அதையும் ஓடிபியை என்ட்ரு பண்ணுங்க. உங்களோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஹோம் பேஜ் வந்துட்டு உங்களோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு, கேப்சா கோட் எல்லாத்தையும் அதில் டைப் பண்ணிவிட்டு சைன்இன் ஆப்ஷன் கொடுத்துருங்க. சைன்இன் ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். வீடியோவில் இருக்க பாருங்கள், இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இ சர்வீஸ் இருக்கும். அதில் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், வில்லங்க சான்று சொல்லுவோம் தமிழ். அதில் உள்ளே போகும்போது சர்ச் அண்ட் அப்ளை ஈஸி, அதாவது அப்ளை பண்ணுறோம், ஈஸி அப்ளை பண்ணணும். அதுக்கான சர்ச் அண்ட் அப்ளை ஈஸி அதை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பேஜ் இதை மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து எந்த ஜோன் கேட்டிருப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க, சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன ஒரு வீட்டு பத்திரத்துக்கு அப்ளை பண்ண போகிறோமோ அந்த வீட்டு பத்திரம் இந்த பாருங்க இந்த மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு செட்டில்மெண்ட் டீடு, தான செட்டில்மெண்ட், கிஃப்ட் டீடுன்னு சொல்லுவோம். இதில் வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட், மதுரை வடக்கு registration district, Vadipatti sub register office, Vadipatti வட்டம், தனிச்சியம் கிராமம். இப்போ இந்த தான செட்டில்மெண்ட்ல சர்வே நம்பர் 369/16, இதுதான் சர்வே நம்பர். இந்த சொத்தோட மொத்த சதுரடி 1320 சதுரடி. இப்போ சர்வே நம்பருங்கிற காலத்தில் 369/19 அப்படிங்கிறத நம்ம என்டர் பண்ணணும். அதே மாதிரி அப்ளை பண்ணும்போது மொத்த வீட்டின் பரப்புன்னு கேட்டிருப்பாங்க, ஸ்கொயர் ஃபீட், அது வந்து 1320ங்கிறத நம்ம என்டர் பண்ணணும். வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ ஜோன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜோன் கேட்ட இடத்துல நம்ம வந்து மதுரைன்னு போடணும். ஏன்னா வீட்டு பத்திரத்துல பார்த்தீங்கன்னா மதுரை அப்படின்னு இருக்கும். மதுரை போட்டாச்சுங்களா? அடுத்து பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்கும். டிஸ்ட்ரிக்ட்ங்கிற இடத்துல மதுரை என்ன நார்த்துன்னு போடணும். ஏன்னா அதில் பாருங்க மதுரை டிஸ்ட்ரிக்ட், மதுரை வடக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, அது நார்த்துன்னு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வில்லேஜ் நேம், அதுக்கப்புறம் sub register office name type பண்ணணும். அதில் வாடிப்பட்டி சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ். அதுக்கப்புறம் வில்லேஜ் நேம் செலக்ட் பண்ணணும். வில்லேஜ் நேம் வந்து தனிச்சியம் கிராமம். அதுக்கப்புறம் ஈஸி நம்ம எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃப்ரம் டூல கேட்டிருப்பாங்க. அதில் கேலண்டர் ஃபார்மேட் இருக்கும். நார்மலாக 1/1/1987 இன்னைக்கு ஸ்டில் டேட் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணுறது தான் ப்ரொசீஜராக இருக்குது. 1/1/1987 நம்ம டைப் பண்ணிக்கிறோம், அதில் என்ட்ரு பண்ணுறோம். சில வில்லேஜில் வந்து 1/1/1975லேருந்து ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணுறதுக்கு வசதி இருக்குது. நார்மலாக நம்ம அப்ளை பண்ணுறது 87லேருந்து அப்ளை பண்ணுறோம். டில் டேட் வரைக்கும் போட்டுக்கிறோம். நவம்பர் 24 வரைக்கும் நம்ம இதை போட்டுக்கிறோம். அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து அதுக்கப்புறம் வில்லேஜ் நேம் தனிச்சியம் கிராமம் அதை அப்ளை பண்ணுறோம். அடுத்து சர்வே நம்பருங்கிற செக்ஷன் வரும்போது 369/16 இந்த சர்வே நம்பரை எடுத்து நம்ம இங்கே இருக்கிற சர்வே நம்பர் செக்ஷனில் போடுறோம். 369ன்னு போட்டுட்டு பக்கத்தில் சப்டிவிஷன் நம்பர் அப்படின்னு இருக்கும். அதில் அங்கே சப்டிவிஷன் நம்பர் 16 அதை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிடணும், அது ஆட் ஆகிடும். அது கீழே பிளாட் நம்பர் இருந்துன்னா போடணும். பிளாட்டுன்னா ஒரு காலி இடத்துக்கான நம்பர், பிளாட்டு 15, பிளாட் 20லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் போடணும். அது இருந்தால் போடலாம், இல்லாட்டி விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ளாட் நம்பர், அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஃப்ளாட்டுன்னு கொடுப்பாங்க. A2, A3, F1, F3 அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த நம்பர் போடணும். அதுக்கப்புறமா பவுண்டரிஸ் டீட்டெயில், அதுக்கு மேலே வந்து ஹவுஸ் டீட்டெயில் இருக்கும். வீடு சம்மந்தம், அந்த வீட்டோட door number, ward number, block நம்பர்லாம் இருக்கும். அது தெரிஞ்சால் போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. அதுக்கப்புறம் நான்கு பக்க எல்கைகள் பவுண்டரி டீட்டெயில்ஸ் போடணும். ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத் இதெல்லாமே நம்ம வீட்டு பத்திரத்துலேருந்து எடுத்து போடணும். வீட்டு பத்திரத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு நான்கு பக்க எல்கைகள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வடக்கே கீழே மேல் வீதி, தெற்கே சந்தி வீரன் மனை, கிழக்கே கலைச்செல்வம் மனை மேற்கே மகாலிங்கம் மனை, இதற்கு உட்பட்ட மேற்படி 1320 சதுரடி அப்படின்னு இருக்கு. இதை தான் நம்ம இந்த ஆன்லைனில் டைப் பண்ண போறோம். ஸோ இதில் இருக்கிற மாதிரியே வடக்குன்னா நார்த்தில் உங்க போட்டுருங்க. அதே மாதிரி சவுத்து இருக்கிற பவுண்டரி எடுத்து அப்படியே இங்கே சவுத்தில் போட்டுருங்க. ஈஸ்ட்டு வெஸ்ட்டு இதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் எடுத்து போட்டுட்டு ஆடுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஆடுங்கிற ஆப்ஷன் வந்ததுக்கப்புறம் ஆட் ஆகிடும். ஸோ இந்த பேஜில் காமிக்கிற மாதிரி உங்களுக்கு பேஜ் ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் extend and built up area, அதாவது எவ்வளோ பரப்பளவு, அது எந்த அளவுக்கு வீடு கட்டியிருக்காங்க, அந்த மாதிரி டீட்டெயிலை நம்ம டைப் பண்ணணும். இதுவும் நம்ம டைட்டில் டீடு, நம்ம தலைப்பு பத்திரத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். மொத்த சதுரடி 1320 சதுரடி. இதில் கன்வேடு எக்ஸ்டெண்ட், எவ்வளோ கன்வே பண்ணுறாங்க, எவ்வளோ விற்கிறாங்க, அதுதான் நமக்கு முக்கியம். 1320 சதுரடி இதில் போட்டுடணும். மற்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் போடலாம், இல்லை நான் விட்டுடலாம். அதுக்கப்புறம் அடிஷ்னல் டீட்டெயில்ஸ்னு செக்ஷன் இருக்கும். அதில் old survey number, TS number, old door number இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அது தெரிஞ்சால் டைப் பண்ணுங்கள், இல்லைன்னா அதுவும் நம்ம ஒமிட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு எனி ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட் நம்பர்னு இருக்கும், சின்னதாக இருக்கும். அதாவது நம்ம எந்த ஒரு டாக்குமெண்ட்டுக்காக வில்லங்க சான்று அப்ளை பண்ணுறோமோ அந்த டாக்குமெண்ட் நம்பரை எடுத்து இதில் நம்ம என்டர் பண்ணிடணும். நம்ம டாக்குமெண்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 360/2012. இந்த 360/2012ங்கிற டாக்குமெண்ட்டை இதில் நம்ம அப்டேட் பண்ண இந்த எனி ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் நம்பரில் நம்ம எந்த பத்திரத்துக்காக ஈஸியாக அப்ளை பண்ணுறோமோ அந்த பத்திரத்தோட நம்பரை டைப் பண்ணணும். 360/2012. நம்ம டாக்குமெண்ட் நம்பர் 360/2012. ஸோ நம்ம டாக்குமெண்ட் இதுக்காக தான் ஈஸியாக அப்ளை பண்ண போகிறோம். இந்த டாக்குமெண்ட் நம்பரை எடுத்து நம்ம அந்த காலத்தில் கரெக்டாக டைப் பண்ணிடணும். டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற கேப்சா கோடை டைப் பண்ணிடணும். சர்ச் கொடுக்கணும். சர்ச் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா வரும். அது கீழே இதெல்லாம் ஏற்கனவே அப்ளை பண்ணதுங்க, யார் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அது கீழே அப்ளை ஆன்லைன் ஈஸின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிடணும். செலக்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வரும். உங்கள் பேர், உங்கள் செல் நம்பர் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் இவ்வளோ பேமெண்ட்டுன்னு காமிக்கும். இந்த பேமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் 1 ரூபா, சர்ச் ஃபீஸ் 400 ரூபா, கம்ப்யூட்டர் ஃபீஸ் 200 ரூபா, மொத்தம் 601 ரூபா. இல்லை பேங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். மறுபடியும் நம்ம பேர் வரும், இல்லை டீட்டெயிலாக இருக்கும். இது எதுவுமே நம்ம ஃபில்அப் பண்ண வேண்டாம், டிஃபால்ட்டாக இருக்கும். லாஸ்ட் வந்தீங்கன்னா சப்மிட்டுங்கிற பட்டன் இருக்கும். சப்மிட்டுங்கிற பட்டனை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இங்கே முக்கியமானது, இம்மிடியட்டாக பேமெண்ட் பண்ணுறீங்களா, இல்லைனா கொஞ்ச நேரம் கழிச்சு, இல்லை நாளைக்கு பேமெண்ட் பண்ண போகிறீங்களா, அந்த மாதிரி. இப்போ பே லேட்டர்னு கொடுத்தா நம்ம அப்ளை பண்ணது டிராஃப்டில் போய் உட்காந்துரும்.
ஸோ டிராஃப்ட்லேருந்து எடுத்து நம்ம டைரெக்டாக அதுக்கான ஃபீஸை வந்து பே பண்ணிடலாம். மறுபடியும் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து வர வேண்டாம். அப்படி இல்லை நான் இப்போ உடனே பணம் கட்டுறேன் அப்படின்னா பே நவுங்கிற பட்டனை செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் பே நவுங்கிற பட்டனை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் செலக்ட் பேமெண்ட் மோடுன்னு இருக்கும். ஆன்லைன் மூலயமா கட்ட போகிறோம். அதில் எஸ்பிஐ கேட்வே, அதுக்கப்புறம் கீழே நிறைய பேங்க் இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக எஸ்பிஐ கேட்வே கொடுத்துருங்க. அதுலேயே வந்து இன்க்ளூடிங் எல்லா பேங்க்கும் உங்களுக்கு லிங்க் ஆகிடும். எஸ்பிஐ கொடுத்துட்டதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா அது மாதிரி லோட் ஆகும். லோட் ஆகிட்டு உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் வந்து உங்களோட மொபைல் நம்பர் வரும். மொபைல் நம்பர் வந்து ஓடிபி வரும். இந்த மொபைலுக்கு வர ஓடிபியை நீங்கள் அதில் என்ட்ரு பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடும். சக்ஸஸ் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஹோம் பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு தனி செக்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த செக்ஷனில் போயிட்டு அதில் நம்ம அப்ளை பண்ணது என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்துக்கலாம். மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இ சர்வீஸ் போங்க, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் போயிட்டு அதில் ரெக்யூஸ்ட் லிஸ்ட்னு இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி உங்களுக்கு நிறைய வரும். இதெல்லாம் நான் நிறைய அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக அப்ளை பண்ணது அங்கே உங்களுக்கு காமிக்கும், டவுன்லோடு அந்த காமிக்கும், ஃபீஸ் பே பண்ணது காமிக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். டவுன்லோடு வந்து உடனே வராது, உங்களுக்கு ஒரு 3-4 டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் டிராஃப்ட்டு, அப்ளிகேஷன் சென்டு இந்த மாதிரி ஆப்ஷன் தான் காமிக்கும். அவங்க எல்லாம் சைன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்துல இந்த blue colour light green colour மாதிரி இருக்கு பாருங்க, இந்த டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் வரும். அது வரைக்கும் உங்களுக்கு சென்டுங்கிற மாதிரி தான் காமிக்கும், இது வந்து வராது. ஒரு 3-4 டேஸ் கழிச்சு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து சைன் பண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்புவாங்க. உங்களுக்கு ரிட்டர்ன் வரும்போது தான் இதில் வந்து டவுன்லோட் காமிக்கும். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே டவுன்லோட் பண்ண முடியாது. பேமெண்ட் பண்ணி 3-4 டேஸ் கழித்து தான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது ஏதாவது நெட்வொர்க் இஷ்யூ வந்ததுன்னா பேங்க் ஸ்டேட்டஸில் ரீவெரிஃபை த டிரான்சாக்ஷன் காமிக்கும். அதாவது பணம் போகாது. அதனால் நீங்கள் ரீவெரிஃபை பண்ணணும். மறுபடியும் பேங்க்குக்கு ஆட்டோமேட்டிக்காக அது லிங்க் ஆகும், ரீவெரிஃபை ஆகிடும். ஒருவேளை ரீவெரிஃபை ஆகலைன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். நீங்கள் மறுபடியும் டிராஃப்டில் இருக்கும், அதுலேருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கணும்.